மாயா கிட்ட இருக்கிற மந்திர ஞானத்தை பறிக்கிறது அவ்வளவு நல்ல யோசனையா படல.
ஏன் படல? அந்த ஆள்கிட்ட இருக்கிற ஞானமெல்லாம் அவங்கிட்ட இருந்து வடிஞ்சு போச்சுன்னா அப்புறம் அவன் உயிரோட இருந்தாலும் மென்னு துப்புன சக்கையா தானே தென்படுவான். அதனால அவனை சுலபமா தூக்கி போட்டு நம்மள யாராவது இந்த மந்திரலோகத்துக்கு ராஜாவா இல்ல?
தப்பு தப்பு, ரொம்ப தப்பு. எல்லா விஷயமும் மறந்து போனா கூட மந்திர புத்தகத்தில் இருக்கிற கால பிரம்ம மந்திரத்தை நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு நடு நிசில 3 தடவை உச்சரிச்சா அத்தனை ஞாபகத்துக்கு வந்துடும்.
அந்த மந்திரத்தை சொல்லி மாயா தன்னோட ஞானத்தை பலப்படுத்திக்கோன்னு சொல்றியா?
கண்டிப்பா நடக்கும்.
அதனாலதான் சொல்றேன், மாயாவை உயிரோட விட்டு வைக்க கூடாது.
மாயாவை அழிக்கிற சக்தி நம்ம கிட்ட கிடையாது. அப்புறம் எப்படி அவன் உயிர் எடுக்க முடியும்?
பிரம்ம மோட்சங்கிற மந்திரத்தை 48 நாள் தவம் இருந்து வேள்வி நடத்தி உச்சரிச்சா யாரோட உயிரை வேணாலும் நம்மளால எடுக்க முடியும்.
அப்ப அப்படியே செஞ்சிருவோம்.
என்னடா என்ன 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 மாநாடு நடத்திக்கிட்டு இருக்கீங்க? என்ன செய்ய போறீங்க?
ஒண்ணும் இல்ல.
நல்லதானே செய்ய போறீங்க?
ஆமா ஆமா ஆமா
அப்ப உக்காருங்க. நீங்க செய்ய போற காரியம் நல்ல காரியம் தானே?
ஆமா குருஜி, ஒரு விஷயத்தை பேசி முடிச்சு அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லலாம்னு முடிவெடுத்தோம். அந்த சமயம் பார்த்து நீங்க வந்தீங்களா? சந்தோஷத்துல நடுங்கி போயிட்டோம்.
அப்போ எனக்கு ஆயுசு கெட்டின்னு சொல்றீங்களா? சரி சரி, நீங்க செய்ய போற நல்ல காரியங்கள் என்னன்னு தெரிஞ்சா தானே நானும் சந்தோஷப்படுவேன்.
குருஜி, நீங்க எங்களுக்கு எத்தனையோ மந்திர தந்திரங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க. நாங்க உயர்ந்த நிலைக்கு போறதுக்கு எங்களுக்கு வழிகாட்டியா இருந்திருக்கீங்க.
அப்படிப்பட்ட குருஜி என்னதான் வாக்குவாதம் பண்ணாலும், என்னதான் கருத்து வேறுபாடு இருந்தாலும், அவரு தீர்க்க தரிசனமா சொன்ன விஷயத்த அப்பட்டமா எடுத்து பேசிட்டோமேன்னு எங்க தப்ப உணர்ந்து திருந்திக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
அப்படியா? நான் எதை தீர்க்க தரிசனமா சொன்னேன், நீங்க எதை தப்புன்னு உணர்ந்தீங்க? ஒன்னும் புரியலையே. விளக்கமா சொன்னாதானே எனக்கு தெரியும்.
குருஜி, சுருக்கமா சொல்ல போனா நாங்களும் உங்க வழிக்கு வந்துட்டோம்.
என் வழிக்கு வந்துட்டீங்களா? என்ன வழி?
குருஜி, அதாவது நாங்களும் மூசாவை நண்பனா ஏத்துக்கிறோம்.
ஆஹா ஆஹா ஆஹா, கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியும் நீங்க வழிக்கு வருவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆமா, நீங்க எப்படி இந்த முடிவுக்கு வந்தீங்க?
குருஜி கிட்ட அப்பப்ப யாராருக்கு என்னென்ன கருத்து வேறுபாடு இருக்குதுன்னு பட்டியல் போட்டுக்கிட்டு இருந்தோம்.
அப்பதான் மூசா விஷயத்துல நாங்கெல்லாம் தப்பா நடந்துகிட்டது தெரிஞ்சது.
அப்ப இது நல்ல காரியம்தான். ஆனா நீங்க மூசாவை நண்பனா ஏத்துக்கிட்டீங்கிறத என் கையில சத்திய வச்சு சொன்னாதான் நான் நம்புவேன். என்ன யோசனை?
இல்ல குருஜி, நாங்க சத்தியம் பண்ண தயாரா இருக்கோம்.
இன்னையில இருந்து மூசாவை நாங்க நண்பனா ஏத்துக்கிறோம். இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
சத்தியம் சத்தியம் சத்தியம்.
சத்தியம்.
ஆஹா ஆஹா ஆஹா, இந்த மாதிரி நல்ல செய்திய நெஞ்சில சுமந்துகிட்டு தூங்குனா நல்லா தூக்கம் வரும். நாளைய பொழுது நல்ல பொழுதா விடியும். என் நண்பன் மூசா வாழ்க, மூசா வாழ்க, மூசா வாழ்க.
போப்பா போ.
பாவம் மாயா, நாம செஞ்சது பொய் சத்தியம்னு தெரியாம சந்தோஷமா போறாப்ல.
ஐயோ அம்மா, ஐயோ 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 அம்மா! ச்சே, நம்ம விட்ட அம்பு திரும்பி நம்மளே வந்து தாக்குதுன்னா நிச்சயமா கௌதம் கௌரிக்கு ஏதோ மந்திரம் தெரிஞ்சிருக்கணும். இவங்களை ஜெயிக்கணும்னா நமக்கும் மந்திரம் தெரிஞ்சிருக்கணுமே. நம்ம மந்திரத்தை எப்படி கத்துக்கிறது? Driving institute, typewriting institute, film institute மாதிரி மந்திரத்துக்கும் ஒரு இன்ஸ்டியூட் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். ச்சே, உடனடியா மந்திரம் கத்துக்கணும்னா என்ன செய்யறது? அதை யார்கிட்ட போய் கத்துக்கிறது?
ஓம் ரீம் ஹ்ரீம் க்ளீம் கௌவாபம்பர நமஹ.
ஓம் க்ளீம் காம் கும்பே நமஹ, காதே நமஹ, இந்த தடியனே நமஹ, காதே நமஹ.
ஆஹா, இப்படி ஒரு விஷயம் இருக்கிறத நான் எப்படி மறந்து போனேன்? ச்சே, இப்பயாச்சும் ஞாபகம் வந்துச்சு. அது வரைக்கும் ஹாப்பி. எப்படியாவது அந்த மாயா கிட்ட இருந்து மந்திர புக் எடுத்துட்டு வந்து மந்திரத்தை கத்துக்கணும். கத்துக்கிறேன்.
டேய், அந்த யானை தொல்லை தாங்க முடியலடா.
அது யானை இல்லடா, பூனை.
பூனையா?
எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குதே. அப்பாடா. அப்பா.
டேய் தண்ணி குடுற.
என்ன குருவே, எடுத்துக்கோங்க.
இந்த விளக்க நினைச்சிட்டு படுற.
அப்பாடி,
டேய், எதுக்குடா தூங்கும்போது காலை மிதிச்ச? ஒழுங்கா படுறா.
டேய், நான் ஒன்னும் காலை மிதிக்கல, ஒழுங்கா படுத்துக்கூடா.
நல்ல வேலை. ஜூட்.
ஐயா வணக்கங்க.
யார் நீ? காலங்கத்தால வந்து கழுத்த இருக்கிற, பொழுது விடிஞ்சிருச்சேன்னு தூங்க போனா ஐயா ஐயான்னு வந்து கத்துற, காதே ஒண்ணு கேட்க மாட்டேங்குது.
மன்னிச்சிடுங்க தம்பி, ஐயாவை பார்க்கணும்.
என்ன சொன்ன தம்பியா? யோ, என் உருவத்தை பார்த்தா உனக்கு இலக்காரமா இருக்கா? சார்னு கூப்பிடு, இல்ல அண்ணன்னு கூப்பிடு.
மன்னிச்சிடுங்க சார், ஏதோ தெரியாதனமா சொல்லிட்டேன், மனசுல வச்சுக்காதீங்க.
சரி சரி, என்ன விஷயமா வந்த சொல்லு.
ஐயாவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
எந்த ஐயா?
இந்த செய்வனை பில்லி சூனியெல்லாம் வைப்பார, அவரை பார்க்கலான்னு வந்தேன்.
மாயாவா?
ஆமாங்க.
சரி, உனக்கு என்ன செய்யணும்?
செய்வனை.
உனக்கே நீ செய்வனை செஞ்சு போறியா?
என் தம்பிக்கு.
அப்படி தெளிவா சொல்லு. சரி சரி, என் பின்னாடி வா. வா வா.
ஆலங்குச்சி, அரசங்குச்சி, வேலங்குச்சி, வேப்பங்குச்சி எல்லாத்தையும் ஓமகுண்டத்துல போடுங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம்.
குருவே குருவே, யாகத்தை நிப்பாட்டுங்க.
இது பிரணவ மந்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக வளர்க்கிற யாகம். இத பாதியில நிறுத்தினா தோஷம் வந்துடா.
தோஷம் வந்தா அதை நிவர்த்தி செய்யறதுக்கு நம்ம கிட்ட 1008 பரிகாரம் இருக்கு. ஆனா அந்த பரிகாரம் எல்லாம் நமக்கு பணத்தை கொடுக்காது. அதனாலதான் பணத்தை கொடுக்கறதுக்கு ஒரு பார்ட்டியை நான் கையோட கூட்டு வந்திருக்கேன்.
வணக்கம் ஐயா.
உக்காருங்க உக்காருங்க. என்ன பிரச்சனை?
ஐயா, என் தம்பி எனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டாயா. செய்வனை செஞ்சு அவன் கை காலை விளங்காம பண்ணுங்கய்யா.
இங்க பாருப்பா, செய்வினைங்கிறது காஸ்ட்லியான சமாச்சாரம். அதுக்கு பணம் செலவாகும். நீ எவ்வளவு கொண்டு வந்திருக்க?
எவ்வளவு செலவாகும்னு சொல்லுங்க, இப்பவே எண்ணி கொடுத்துட்டு போறேன்.
யோ, செய்வினையில பல விதம் இருக்கு. பொம்பளைக்கு செய்வினை செய்யணும்னா செலவு கம்மி, ஆம்பளைக்கு செய்வினை செய்யணும்னா செலவு ஜாஸ்தி ஆகும்.
அதுவும் கல்யாணமான ஆம்பளையாண்டா லட்ச கணக்குல சொல்லுவாங்க. பரவாயில்லையா?
ஐயோ, லட்சக்கணக்குலையா? அவ்வளவு பணம் என்கிட்ட இல்லைங்க.
சரிங்க, உங்களுக்கு வேணாம் எங்களுக்கு வேணாம், ஒரு 70,000 கொடுத்துருங்க.
என்னது 70,000?
70,000 ரூபா உங்ககிட்ட இல்லையா? ஒரு 50,000 ரூபா கொடு.
என்ன 50,000?
50,000 இல்லையா? 20,000 கொடு.
என்ன 20,000?
ஆளாளு கேட்டா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு. அவர் 10,000 ரூபாய் தான் கொண்டு வந்திருப்பாரு, அது எனக்கு தெரியும். நீங்க 10,000 ரூபாய் கொடுங்க, அது போதும்.
முடியாது முடியாது முடியாது. நீ குடுக்கிற 10,000த்துல காது மூக்குண்டா விளங்காம பண்ண முடியும். கை காலு விளங்காம பண்ணணும்னா 20,000 செலவாகும்.
ஏய், ஐயாவே 10,000 போதுன்ட்டாரு, நீ என்ன எடுபடி 20,000 வேணுங்கிற?
ஏய், யார பார்த்து எடுபடின்னு? நாங்களா எடுபடியா? அவர்தான் எங்களுக்கு எடுபடி.
ஏய்,
இப்ப என்ன பண்ற பாரு உன்ன.
டேய் சும்மாரா, இந்த 10,000 கரப்படா.
சரி, 10,000 கொடு.
இதோ தரேங்க ஐயா, இந்தாங்கய்யா.
மம்புட்டி, நீ போய் அந்த மந்திர புத்தகத்தை கொண்டு வா.
உத்தரவு குருஜி.
ஆமா, உங்க பொண்டாட்டி பேரு, உங்க தம்பி பேர் என்ன?
என் பொண்டாட்டி பேரு மீன ரோஷினி.
ஆஹா, பேரே ரொம்ப நல்லா இருக்க. உங்க தம்பி பேரு?
என் தம்பி பேரு குபேரன்.
குபேரனா?
குருஜி குருஜி குருஜி, மந்திர புக்க காணோம் குருஜி.
என்னது, மந்திர புத்தகத்தை காணுமா? நல்லா தேடி தொழாவி பாத்தியா?
நல்லா தேடி தொழாவி பார்த்தேன், மந்திர புக்க காணோம்.
அப்ப மந்திர புக்கை எவனோ லவட்டிட்டு போயிட்டா.
அப்படிதான் இருக்கும்.
இப்போ மந்திர புஸ்தகம் இல்லாம செய்வினை செய்ய முடியாதே, என்ன பண்றது?
நீங்க செய்வனையும் செய்ய வேண்டாம், பில்லி சூனியமும் செய்ய வேண்டாம். என் பணத்தை திருப்பி கொடுத்தா போதும்.
யோ, எக்காரணத்தை கொண்டு கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியாது. எழுந்து போயா.
என் பணத்தை கொடுக்கல, எவனுக்கு நான் செய்வனை செய்ய சொன்னோம் அவனே கூட்டு வந்து உங்களெல்லாம் வீடு கட்டி அடிக்க வைப்பேன். மரியாதை என் பணத்தை கொடுங்க.
யோ, நீ ரொம்ப அளவுக்கு அதிகமா பேசுற. எப்போ இந்த அளவுக்கு பேசிட்டியோ உன் பணத்தை திருப்பி கொடுக்க முடியாது. போய.
பணத்தை வாங்காம போக மாட்டேன்.
வாங்காம போக மாட்டியா? இப்ப பாரு உன்னை என்ன பண்றேன் பார்.
என்ன பண்ணுவ?
ஜிலாக்கு ஜலாக்கு ஜிலாக்கு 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 ஒளியாய் வந்து ஜிலாக்கு ஜிலாக்கு வெளியாய் மிதந்து ஜிலாக்கு ஜிலாக்கு காற்றில் கரைவா ஜிலாக்கு
ஜிலக்கு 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 ஜிலக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் நீ இங்கேயே உட்கார்ந்துகிட்டு இருந்த அதுல இருந்து ஒரு பூதம் எழுந்து வந்து உன்னை முழுங்கிடும். மரியாதை எந்திரிச்சு ஓடி போயிடு.
ஐயோ, எனக்கு பணமே வேண்டாம், என்ன ஆள விட்டா போதும்.
போயா.
குருஜி, மந்திர புக் இல்லாமலே மந்திரம் படிக்கிறீங்களே, அது எப்படி?
அது எப்படி?
அதெல்லாம் இருக்கட்டும் குருஜி, முதல்ல பணத்தை பிரிச்சு கொடுங்க.
அது அப்புறமா பாத்துக்கலாம். முதல்ல மந்திர புத்தகத்தை தேடி கண்டுபிடிங்க.
குருஜி, இங்க இருந்து மந்திர புத்தகத்தை மூசா தான் திருடிட்டு போயிருக்கணும். அவனை விட்டா வேற யாரும் எடுக்க முடியாது.
ஏய், மூசாலாம் அப்படி செய்ய மாட்டான், எனக்கு நம்பிக்கை இல்ல.
குருஜி, எனக்கும் மூசா மேலதான் சந்தேகம்.
ஏய், நீங்க எல்லாம் மூசா மேல குற்றம் சுமத்துறதுலயே குறியா இருக்கீங்க. மூசா ஒருபோதும் இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டான். அந்த மந்திர புஸ்தகத்தை யார் எடுத்தாங்கன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
படிப்பதை நிகழ்த்தி காட்டும் மந்திர புத்தகம். வாய்விட்டு கட்டளையிட்டால் போயதை முடித்துவிடும். பக்கத்தில் உள்ளதை படிக்கும் முன் இரு கைகளுக்கு இடையே சிறு எலுமிச்சை கனி ஒன்றை உருட்ட வேண்டும். பலனை தடுக்க வேண்டின் புத்தகத்தின் கடைசி பக்கத்தை புரட்ட வேண்டும், படிக்க வேண்டும். ஜெயம் ஜெயம் ஜெயம். ஓஹோ, எலுமிச்சை பழத்தை கையில உருட்டிக்கிட்டே படிக்கணுமா? உருட்டிடுமோ?
முதல்ல ஒரு மந்திரத்தை படிப்போம். அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இருக்கிற எல்லா மந்திரத்தையும் படிச்சிடுவோம். மந்திரம் ஒண்ணுன்னு போட்டிருக்கு, இதே சிம்பிளா படிச்சிடலாம். தொட்டால் மூச்சின்றி சத்துருக்கள் செத்து ஒழிய மேலும் இருகரங்கள் என் மேனியில் படர வேண்டும். ஓம் ஓம் ஓம். என்னது தோள்பட்ட வெயிட்டா இருக்கு? ஆ!